ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் சபை உரையாடல் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது இறைவசனம். கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கிறார். காலத்தை பற்றி உணர்வை மனிதருக்கு தந்திருக்கிறார். ஆயினும் கடவுள் தொடக்கம் முதல் இறுதி வரை செய்வதற்கு செய்து வருவதை கண்டறிய மனிதரால் இயலாது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்று பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை நம் வாயில் சொல் பிறவு முன்னே அதை அறிந்திருக்கிற தேவன் இயேசு சொன்னதை செய்யும் அளவும் நம்மை கைவிடவே மாட்டார். நிச்சயம் நிறைவேற்றுவார். நமக்கு நன்மை உண்டாகும்படி நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஆனால் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கிறோம், அதை உடனே பெற்றுக்கொள்ளும்படியாக வாஞ்சிக்கிறோம். சில ஜெபங்களுக்கு உடனே பதில் தருவார், அதிசயங்களை செய்வார். ஆனால் சில ஜெபத்திற்கு காலதாமதமாகவே பதில் வரும். ஆனால் அதை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசிக்க வேண்டும். விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து ஜெபத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதை ஏற்ற நேரத்தில் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்வார். காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கணவனை இழந்த ஒரு தாயாருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. ரொம்பவும் கஷ்டப்பட்டு வளர்க்கிறார்கள். அந்த பெண் குழந்தையும் திருமண வயதை அடைகிறது. என்ன செய்வோம் என்று ஒவ்வொரு நாளும் அழுது ஜெபம் செய்கிறார்கள். ஒரு நாள் இரவு அவருடைய வழக்கறிஞர் தன் கணவரின் சொத்து வழக்கில் உங்களுக்கு ப உங்கள் பக்கம் வெற்றி கிடைத்தது என்று சொல்கிறார். அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதற்கு முன்னர் அந்த பணம் வந்திருந்தால் அது தன்னிடம் செலவழிந்து போயிருக்கும். ஆனால் ஏற்ற நேரத்தில் கிடைத்ததால் தன் பெண்ணின் திருமண தேவைகளை சந்திக்க தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை விசுவசித்தார். பாருங்கள், நெற்பயிரானது பயிரிடப்படுகிறது, ஆனால் உடனே அறுவடை செய்வது இல்லை. அதற்கும் ஒரு காலம் உண்டு. அதனை ஏற்ற காலத்தில் அறுவடை செய்ய வேண்டும். பயிரிடுபவனுக்கு தெரியும். விவசாயியின் வேலை உரம் உரமிடுவதும் தண்ணீர் ஊற்றுவதும் தான். அதை செழித்தோங்கி வளரச் செய்து காத்து அறுவடை செய்ய வைப்பது நம் படைத்தவரின் வேலை. நம்முடைய பங்கு காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளிலும் இந்த வார்த்தையின் மூலம் எங்களோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த காலத்தில் செய்ய வேண்டும் என்பதை நீர் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறீர்.
ஆமாண்டவரே, நீர் அப்படியாய் எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களை நடத்தி வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நீர் செய்யும் அதிசயங்கள் ஆயிரங்கள், அதை ஒவ்வொன்றையும் விவரிக்க முடியாது. ஆயிரம் நாவுகள் வேண்டும் சுவாமி. நீர் எங்களை அதிசயமாய் அற்புதமாய் ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, உம்மால் அன்றி எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது சுவாமி. உம்முடைய கிருபை எங்களை வழி நடத்துகிறது. உமது கிருபை எங்களை தாங்குகின்றது. உமது தயவினால் நாங்கள் பிழைத்திருக்கிறோம் சுவாமி. நன்றி ராஜா. ஆமாண்டவரே, ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை செய்யும் தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர். அப்படி செய்கிற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியத்தை செய்யும் தேவனுக்காக காத்திருந்து ஜெபிப்போம்.